பாண்டா குட்டியின் மேஜிக் பென்சில் கதை. ஒரு அழகான வெயில் காலத்துல ஒரு பாண்டா குட்டி வீடு இருந்தது. அந்த பாண்டா குட்டி அதோட வீடெல்லாம் சுத்தமா இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் அதோட புக் ஷெல்ஃப்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தது. நிறைய புக்ஸ் படிக்காத புக்ஸ் இருக்குன்னு சொல்லி முன்னாடி படிக்காத புக்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதோட பெட்ரூமை க்ளீன் பண்ண போச்சு. பெட்ரூமை க்ளீன் பண்ணிட்டு கட்டிலுக்கு அடியில க்ளீன் பண்றப்போ ஒரு பென்சில் கிடந்தது. அந்த பென்சில் எடுத்து, இதுதான் நம்ம தொலைக்கலையே, ஒருவேளை முன்னாடி தொலைச்சிருப்போமோ அப்படின்னு நினைச்சு அந்த பென்சிலை எடுத்து வச்சுக்கிச்சு. எடுத்துட்டு அதுக்கு ரொம்ப வேலை செஞ்சு களைச்சு போயிடுச்சு. பசி வேற எடுத்துச்சு. கேக் சாப்பிடணும் போல வேற ஆசையா இருந்தது. கடைக்கும் போக முடியாது அப்படின்னு அது ஒரு பேப்பர்ல கேக்க வரைஞ்சு விளையாடிட்டு இருந்தது. விளையாடிட்டு இருக்கப்போ அதுல இருக்க கிரையான்ஸை தொடச்சது. தொடச்சா திடீர்னு அந்த கேக் நிஜமாவே வந்துருச்சு. அந்த பாண்டா குட்டிக்கு ஒரே ஆச்சரியம், பயம் வேற, என்னப்ப என்ன நடக்குதுங்க அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு அத பையா பையா வந்து தொட்டு பார்த்தா அது நிஜமானவே கேக்கு. அப்புறம் அதை எடுத்து நல்லா சாப்பிட்டுச்சு. அப்ப பாண்டா குட்டிக்கு புரிஞ்சுது, இதுல வரைஞ்சா நமக்கு அது நிஜமாவே கிடைக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சு பாண்டா குட்டி, நிறைய ஸ்நாக்ஸ் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸா வரைஞ்சு வரைஞ்சு நிறைய சாப்பிட்டது. சாப்பிட்டு சாப்பிட்டு விளையாட போகாம எங்கேயும் போகாம நல்லா சாப்பிட்டு குண்டாயிடுச்சு, கொழு கொழுன்னு கீழே கூட குனிய முடியாத அளவுக்கு. அதுக்கப்புறம் அது அதோட ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடினதெல்லாம் யோசிச்சு பார்த்துச்சு. நம்ம இப்பெல்லாம் ஏன் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போக முடியல? நம்மளால நடக்க முடியாதனால தானே, நம்ம குண்டானனால தானே. நம்ம ஏன் குண்டானோம்? நிறைய தேவையில்லாத ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு தான் நம்ம இப்படி குண்டாயிட்டோம். யோசிச்சு ரொம்ப கவலைப்பட்டுச்சு. கவலைப்பட்டுட்டு இருக்கப்போ அப்போ ஒரு பேப்பர்ல அதுக்கு ஸ்டொமக் ஏக் இருக்கு அப்படின்னு சொல்லி எழுதுச்சு. எழுதிட்டு அப்படியே தூங்கிருச்சு. தூங்கி கண்ணை முடிச்சு பார்த்தா ஒரு கோட் டாக்டர் வந்து நிக்கிறாங்க. நின்னு, நீங்க அதிகமா அன்ஹெல்தி ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, நீங்க நல்லா குண்டாயிட்டீங்க, தேவையில்லாத ஃபேட் எல்லாம் உங்க உடம்புல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பாண்டா குட்டி ரொம்ப வருத்தப்பட்டு இனிமே ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் தான் சாப்பிடணும்னு முடிவு எடுத்து அன்னையில இருந்து ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் மட்டும் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிட்டது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளா அதோட பழைய நிலைமைக்கு வந்தது. மறுபடியும் அழகான குட்டி பாண்டா குட்டியா வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா விளையாண்டுனது.